ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன், நீங்களும் நல்லா இருப்பீங்க நான் கண்டிப்பாக நம்புகிறேன். எனக்காக நீங்கள் ப்ரே பண்ணிக்கோங்க, உங்களுக்காகவும் எல்லாருக்காகவும் நான் கண்டிப்பாக ப்ரே பண்ணிக்கிறேன். இப்போ நான் எங்கே இருக்கேன்னா, இந்த வீடியோ பண்ணுறப்போ வாய்ஸ் இதில் கிளியராக இருக்கா இல்லையான்னு தெரியல. ஒரு ஒரு கிளியராக இல்லைனா நான் வீட்டில் போய் கண்டிப்பாக உங்களுக்கு பேக்ரவுண்ட் வாய்ஸ் நான் கொடுத்துட்றேன். இப்போ நாங்கள் எங்கே இருக்கோன்னா, சும்மா ஷார்ட்ஸ் போடலான்னுட்டு எங்களுக்கு தெரிஞ்ச இடத்துக்கு பக்கத்தில் வந்தோம். இப்போ எதுக்கு இந்த வீடியோன்றதை நான் அதை முதல்ல சொல்லிடுறேன். இந்த இடத்த பாருங்கள், அப்படியே நான் சுற்றி காட்டுறேன். எப்படி தெரியுது பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குல்ல, வேறு லெவலாக இருக்குது. எனக்கு ரியலாக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. இருங்க, அப்படியே பின்னாடி காட்டுறேன். இருங்க இருங்க, இந்த சைட் பாருங்கள். என்னை சுற்றி எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பயங்கரமாக இருக்குல்ல? அப்படியே கேமரா போட்டுட்டு நான் சுற்றிக்கிட்டு இருக்கேன். தெரியுதுங்களா? இங்கே பாருங்கள், தண்ணி காட்டுறேன். இருங்க வரேன், இருங்க. தெரியுதுங்களா தண்ணி? ஆ, அங்கே தண்ணி இருக்குது. இந்த இந்த இடம் தான் இருக்குல்ல, ரொம்ப அழகான இடமா, ரொம்ப அழகாக இருக்குல்ல இந்த இடம். எனக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. ஸோ உங்கள் கூட இதை ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். அதனால தான் நான் வந்து இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாள் ஆச்சு இந்த மாதிரி ஓனாக வீடியோ போட்டோம். ரொம்ப அழகாக இருக்குது பாருங்கள் இடம், எவ்வளோ பார்க்க நல்லா இருக்குல்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குங்க. உங்களுக்கு இந்த இடத்த பற்றி பிடிச்சிருக்கா இல்லையான்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இது ஃபுல்லாக ஏரி தான், பட் ஃபுல்லாக வந்து தண்ணியில் அந்த செடி வந்திருக்கு. க்ளீன் பண்ணிகிட்டே இருக்காங்க, பட் ஸ்டில் அது க்ளீன் ஆக மாட்டேங்குது, ஃபுல்லாக இருக்குது. இந்த பக்கம் ஃபுல்லாக வயல்வெளி வச்சுருக்காங்க, நெல்லாம் விளைச்சிருக்காங்க. ஸோ இருங்க, அதையும் பார்க்கலாம். நீங்கள் பாருங்கள், இந்த பின்னாடி பக்கம் தான் விவசாயம் பண்ணுறாங்க. இப்போ வந்து மழைலாம் ஃபுல்லாக ரொம்ப வந்துச்சு இல்லையா மழை, அதனால அந்த இதுவெல்லாம் எடுத்துகிட்டு இப்போ திருப்பி விவசாயத்துக்கு பண்ண போகிறாங்க, நெல் விதைக்க போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இங்கே பாருங்கள், குட்டி பசங்க குளிச்சிட்ருக்காங்க. அந்த பசங்களை எடுக்க வேண்டாம், சும்மா பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு தலை தலை மட்டும் தான் தெரியுது, வேறு எதுவும் தெரியல. ஸோ பசங்க ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு இருக்காங்க. நம்ம இந்த தண்ணியெல்லாம் அப்படியே சுற்றி பார்த்துட்டு, இந்த இடத்துல தண்ணி இப்போ தான் கொஞ்சம் போயிட்டுருக்கு, குறைஞ்சிருச்சோன்னா நம்ம தலைவர் நிற்கிறார், அவரே ஒரு
தலைவர் திமிங்கலம் தானுங்க.
ஆ ஆமாம் ஆமாம். சரி, ஓகே, பாய்
பாய்.
எல்லாருக்கும் bye. Thank you so much, take care.